எல்லாம் வல்ல இறைவனை என் மன மொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரியாம இருக்கிறதுக்கான மந்திரங்கள், அதை மை அல்லது மருந்து செய்யக்கூடிய முறை. இது காமதேவனை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு முறை. இந்த முறையில பாத்தீங்க அப்படின்னா கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதல் திருமணம் செய்யறவங்களா இருக்கலாம், காதலன் காதலிகள், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியாம இருக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு முறை. இந்த முறையில நீங்க கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா, இந்த முறையை அவங்க கையாண்டாங்க அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் பிரியாம அவங்க வாழ்க்கையில ஒண்ணு சேர்ந்து வாழ்றதுக்கான வழிமுறை. இது எப்படி அப்படின்னா, அதுக்கு அதிமதுரத்தை கொஞ்சம் எடுத்து கோஷ்டம் எடுத்து, அதிமதுர பொடியை கோஷ்டம் எடுத்து வெள்ளரிக்காய் வேற நல்லா பொடி செய்து அவங்களுடைய உடம்புல இருந்து ஒரு 2 சொட்டு ரத்தம் எடுத்து அந்த ரத்தத்தில் இந்த சொன்னக்கூடிய பொடியை கலந்து கல்வத்துல அரைச்சு நல்லா மாத்திரை மாதிரி உருட்டிடணும். அப்படி மாத்திரை மாதிரி உருட்டி அதை பால் அல்லது ஒரு இனிப்பு பலகாரத்துல அதை கலந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஆணும் பெண்ணும் இருவரும் எப்போதும் பிரிய மாட்டார்கள், ஒருவரை ஒருவர் விட்டு பிரிய மாட்டார்கள். அதற்கு மந்திர உருவேற்றி கொடுத்தா ரொம்ப பலாபலங்கள் அதிகமாக இருக்கும். அதற்கு அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஹரி காமதேவா ஸ்ரீயும் அவ்வும் பஞ்சாயுத பரமனே ஸ்ரீ ஸ்ரீம் அவ்வும் ஷவ்வும் வஜிகராயம் ஆயிஷ்டம் வசி வசி சுவாகா அப்படிங்கிற மந்திரத்தை 1008 முறை உருஜபித்து இதை அரைக்கணும். இதை கல்வத்துல இட்டு அரைச்சு அதை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா ஆணும் பெண்ணும் எந்த காலமும் பிரிய மாட்டார்கள், ஒருவரை விட்டு ஒருவர் இருக்கவே மாட்டாங்க. இது நடைமுறையில் செய்து சாதித்த மந்திரம்.